தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மழைக்காலங்களில் மழை தண்ணீர் குடியிருப்பு பகுதியில் தேங்காமல் வெளியேற்றுவதற்காக சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் கால்வாய் அமைக்கும் பணியை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி பங்கேற்றார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் தாழ்வான பகுதிகளில் மழைக்காலங்களில் மழை தண்ணீர் குளம் போல் தேங்கி உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக Bryant Nagar, Levenjipuram, Muthammal colony, State Bank colony, Thevar colony உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சாலை மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழை தண்ணீர் தேங்கி உள்ளதால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து வெளியே வர மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். மழை தண்ணீரை நிரந்தரமாக வெளியேற்ற தமிழக முதல்வர் உத்தரவின் பெயரில் சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் தயாரிக்கப்பட்டது. அதன்படி தூத்துக்குடி பிரையண்ட் நகர், லெவஞ்சிபுரம், முத்தம்மாள் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் மழை தண்ணீர் நிரந்தரமாக வடியும் வகையில் கால்வாய் மற்றும் சாலை அமைக்கும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் ஷாருஸ்ரீ, இளநிலை பொறியாளர் ரூபன் சுரேஷ், செயற்பொறியாளர் சரவணன், திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.